வணக்கம், welcome to Sai Sri easy சமையல். இன்றைக்கி மசாலா அரைச்சி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைமாக இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சாய் ஸ்ரீ ஈஸி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சங்கரா மீனை வாஷ் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. 1 கிலோ சங்கரா மீனுக்கு ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்துக்குங்க. அதை சுடு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா எளிமையாக கரைக்கலாம். சுடு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் உப்பு சேர்த்து ஊற வச்சிங்கன்னா சீக்கிரம் ஊறிடும். இது 5 நிமிஷம் ஊறட்டும். மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் வீட்டில் அரைத்த குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. கைப்பிடி அளவுக்கு உரித்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்குங்க. பழுத்த 3 தக்காளியை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்த பிறகு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. மசாலாவை அரைச்சாச்சு. ஊற வச்ச புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. குழம்ப தாளிச்சிக்கலாம். கடாய் வச்சிங்க. கடாய் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட வடகம் இருந்துச்சுன்னா வடகம் கூட சேர்த்துக்கலாம். வெந்தயம் போட்ட பிறகு வெந்தயம் கலர் மாறி வாசனை வரும் பாருங்கள். அப்போ கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. நல்லெண்ணெயை சேர்த்து மீன் குழம்பு செஞ்சிங்கன்னா மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இது போல் வதங்கியதும் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துக்கோங்க. மசாலாவை சேர்த்த பிறகு மசாலாவோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான சூட்டில் 5 நிமிஷம் இதை வதக்கிக்கோங்க. 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த புளிக்கரைசலை இந்த மசாலாவோட சேர்த்துருங்க. புளிக்கரைசலை சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முன்னாடியே புளியை ஊற வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போதுமே மீன் குழம்பு வைக்கும்போது ஒரு கல் உப்பு அதிகமாக தான் போடணும். ஏன்னா மீன் போட்ட பிறகு குழம்புல உப்பு இருக்காது. அதனால் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. குழம்ப மூடி போட்டு 5 நிமிஷம் மிதமான சூட்டில் கொதிக்க விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். மீன் குழம்பு நல்லா கொதித்து திக்காயிருக்கு. இப்போ மீனை இது கூட சேர்த்துக்கலாம். வாஷ் பண்ணி வச்சுருக்க சங்கரா மீனை குழம்புல இது போல் போட்டுக்கோங்க. மீனை போட்ட பிறகு மூடி போட்டு 2 நிமிஷம் இதை கொதிக்க விட்டுருங்க. மற்ற மீனை போல் சங்கரா மீனை ரொம்ப நாழி வேக வைக்காதீங்க. இதுக்கு 2 நிமிஷம் போதும். ரொம்ப நாழி வேக விட்டிங்கன்னா மீன் கரைஞ்சிரும். 1 நிமிஷத்துக்கு பிறகு இது போல் மீனை திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. மீன் நல்லா வெந்துடுச்சு. மீன் குழம்பை இறக்கிக்கலாம்.
இது போல் மீன் குழம்பு வைக்கும்போது மசாலாவை அரைச்சி வச்சு செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங்.